டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திராலா ஃபைசோன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ஓனர் ரெண்டு ஓனர் பம்ப் எலக்ட்ரானிக் பம்புங்க இன்சூரன்ஸ் டாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது பேட்ரி புதிய பேட்ரி போட்டிருக்காங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக சொல்லியிருக்காங்க வண்டி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்தரத்தில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராலா ஃபைசோன் ஃபைடிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே